அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy. இப்போ நாம் அ வரிசை எழுத்துக்களை மாற்றி மாற்றி காமிச்சாலும் சரியாக சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக சொல்லிடுவாங்க. கா, ங, ச, ஞ, ட, ந அந்த மாதிரி லைனாக படிச்சிருவாங்க. நம்ம மாற்றி மாற்றி கேட்டால் அதை சொல்கிறதுக்கு குழம்புவாங்க. அப்போது அந்த சவுண்டை மட்டும்தான் கேட்டு அவங்க கா, ங, ச, ஞ அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஒரு ஒரு எழுத்துக்கான சவுண்டு இதுதான் அப்படின்றத புரிஞ்சு படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சமாக தான் இருக்காங்க. நான் அதுக்காக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முதல்ல ஒரு தடவை லைனாக காமிச்சு சொல்லி கொடுத்துட்டு ரெண்டாவது தடவை என்ன பண்ணுவேன்னா அதே மாற்றி மாற்றி கலந்து இருக்கும்போது அந்த தனித்தனி எழுத்துக்களுக்கான உச்சரிப்பை அவங்க சொல்கிறாங்களா அப்படின்றத செக் பண்ணுவோம். ஓகே, போன வகுப்பில் எல்லாருமே ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க கா, ங, ச, ஞ, ட அப்படின்னு. இப்போ இதையே கலந்து கொடுத்தா அவங்களால சொல்ல முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும்
சார், நீங்க பேசுறதே கேட்கல.
Join audio through WiFi or mobile டேட்டான்னு கொடுங்க, அப்பதான் கேட்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ நீங்க எனக்கு எப்படி படிச்சு காமிக்கணும் அப்படின்னா ந, ல, ர, ஞ, ர, ப, ய, ழ, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந இந்த மாதிரி நீங்க படிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஒவ்வொருத்தருக்கும் ப்ராக்டிஸ் கொடுக்க போறேன். என் கூட சேர்ந்து நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? அப்போ நான் சொல்றதை கேட்கணும், அந்த எழுத்தை பார்க்கணும், அந்த எழுத்துக்கான உச்சரிப்பை நீங்க சொல்லணும். என்னோட வாய்ஸ் எல்லாருக்கும் கேட்குதா?
ஆமா.
வாய்ஸ் கிளியரா இருக்கு இல்லைங்களா?
Yes sir.
Okay, right. ஒரு சிலருக்கு வாய்ஸ் கேட்கலன்ற மாதிரி சொன்னாங்க. மேபி வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ரைட், நம்ம இந்த கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா செக் பண்ணிக்கலாம் யார் யாருக்கு வாய்ஸ் சரியா கேட்கல அப்படின்னுட்டு. ஓகே, எல்லாருமே இப்போ அன்மியூட் பண்ணிக்கோங்க. அப்போது நான் சொல்கிறத கேட்கணும், நான் எதை காமிக்கிறேனோ அதை பார்க்கணும், வேகமாக ரெண்டு தடவை படிக்கணும். இந்த முதல் எழுத்து ந, ந. ரெண்டு தடவை சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். இது லா, லா, லா.
இங்க பா- அங்க ஒண்ணுமே தெரியல. இங்க
இது ரா, ரா, ரா,
லா, லா, ரா,
ஞ, ஞ, ஞ,
ஞ, ஞ, ஞ, ரா,
ரா, ரா, ப, ப,
ப,
யா, யா,
யா, யா,
ரா,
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 ஞ,
வ
ந
ந,
ந
ந,
ந
த,
த த த
த,
த
த, க,
க
ந ந க
க, ச,
ச
ச ச ச
ச. இது ம,
ம
ம,
ங
ங,
ஞ
ங,
ங ங
ந
ட,
ங ட
ட,
ட
வ,
வ வ
வ, ல,
ல
ல,
ல
ந, ந.
ந ந.
ஓகே, இப்போ எல்லாருமே மியூட்ல இருங்க. நான் படிக்கிறேன், அதை அப்படியே கேளுங்க, அந்த எழுத்தை கவனிங்க, அந்த எழுத்துக்கான உச்சரிப்பை புரிஞ்சுக்குங்க. சரியா? ந, ல, ர, ஞ, ர, ப, ய, ழ, ந, த, க, ச, ம, ங, ட, வ, ல, ந. ஓகேங்களா? இப்போ எல்லாருமே என் கூட சேர்ந்து சொல்லுங்க. இல்லை எல்லாருமே நான் காமிக்கிறேன், அந்த எழுத்தை லைனாக சொல்லிக்கிட்டே வாங்க. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. முதல் எழுத்து
ந
ந
இது.
ல
ய
நான் காமிச்சா அதை மட்டும் சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடணும். இது,
ர
ல
இது,
ஞ
ஞ
இது,
ர
ர
ரா
இது,
ப
இது,
யா
ய
இது,
யா
வ
ரா லா
ல ந
இது,
க
த
இது,
க
க
இது,
அ
ப ம
இது,
அ
மா
இது,
ஞ
ந
ஞ
இது,
ட
ட
இது,
ந
வ
வ
இது,
ல
ல
இது.
ல
ஞ
ந.
ந.
சூப்பர். இப்போ யாரு சொல்ல விருப்பப்படுறீங்களோ அவங்க சொல்லணும். மற்ற எல்லாருமே அவங்க கூட சேர்ந்து அப்படியே படிச்சுக்கிட்டே வரணும். நீங்கள் மியூட்ல தான் இருக்கீங்க, இருந்தால் கூட மற்ற ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து சொல்றதுக்கு முயற்சி செய்யணும். சாய்னிவாஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப சார்.
ஆமா, இதுல இருந்து ஒரு ஒரு எழுத்தா சொல்லணும். சொல்லுங்க பார்ப்போம்.
நான் சொல்றேன் சார். நான் சொல்றேன் சார்.
வெயிட் வெயிட், ஒவ்வொருத்தருக்கா நான் வாய்ப்பு கொடுக்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எல்லாரும் மியூட்ல இருங்க. இப்போதைக்கு சாய்னிவாஸ் நீங்க சொல்லலாம்.
ரா ஞ
ஆ, சாய்நிவாஸ், யோசிக்கிற நேரத்தை குறைக்க முடியுமான்னு பாருங்க. நீங்க யோசிச்சு சொல்லாம அந்த எழுத்தை பார்த்த உடனே எவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியுதோ ட்ரை பண்ணுங்க. இது என் ஃபர்ஸ்ட் இருந்தே ஃபர்ஸ்ட் இருந்தே சொல்லுங்க.
ந ந ல
ம்
ர ஞ ர
சொல்ற வாடா ரா.
ப ஞ ல ந ட
ட
க ச
கான்னு சொல்லி.
ம க த
த
ப ல
ல.
ந.
ஓகே, அருமையா சொன்னீங்க சாய்நிவாஸ். அபிஷேக், மற்றவங்க சொல்லும்போது நீங்க மியூட்ல இருங்க. எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேனோ அப்போ நீங்க சொல்லலாம். இப்போ அபிஷேக் நீங்க சொல்லுங்க. அபிஷேக் நீங்க படிக்கலாம். தெரிஞ்சவங்க இந்த ஹேண்ட் ரைஸ் பண்ற சிம்பிள் கொடுங்க. எல்லாருமே அதை தெரிஞ்சுக்குங்க, எப்படி நாம ஹேண்ட் ரைஸ் பண்றோம் அப்படின்றது. அப்பதான் வந்து எனக்கு ஃப்ரண்ட்ல தெரியும் யாரெல்லாம் சொல்ல விரும்புறீங்களோ. வெயிட், ஒரே நிமிஷம். நான் எப்போ என்ன செய்வேன் அப்படின்னா, ஒரு தடவை நான் படிச்சு காமிச்சிருவேன், உங்களுக்கான ப்ராக்டிஸும் கொடுத்துருவேன். அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாக சொல்றதை கேட்டு கேட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் அந்த எழுத்துக்கள் உங்களுக்கு நல்லா புரியும். அபிஷேக், நீங்க உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது மட்டும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் மியூட்லேயே இருங்க. ரைட். நாராயணன் மணி, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்?
ஆ எஸ், சொல்லுங்க.
ந ல ர ந ர ப ய ழ ந த க ச ம ஞ ட வ ல ந.
ம் ஓகே, நாராயணன் மணி அழகா படிச்சீங்க. உங்களுக்கு டென் பாயிண்ட்ஸ். ஒரே நிமிஷம். ரைட், இப்போதைக்கு உங்களால் அன்மியூட் பண்ண முடியாது. நான் ஓகே அபிஷேக், நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு படிக்கலாம். அபிஷேக் இப்போ அன்மியூட் பண்ணலாம் நீங்கள். அபிஷேக் அன்மியூட் அப்படின்னு வரும், நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அன்மியூட் ஆகிடும். அப்போ தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்கும். ஓகே, ஈவின் நீங்கள் சொல்லலாம்.
எவின் சொல்லுங்க.
Uh, yeah.
ஆ okay.
நீ தான் சொல்லணும். நான்
யா.
இல்லை இல்லை
யா.
No.
ஈவின், நீங்கள் கொஞ்சம் வந்து கவனித்து ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம்.
Okay.
வேற யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? அபிஷேக், நீங்கள் அன்மியூட் பண்ணுறதுக்கான பெர்மிஷன் கொடுக்குறேன், அன்மியூட் பண்ணிட்டு படிக்கலாம். உங்களுக்கு அன்மியூட்னு வரும், அதை டச் பண்ணீங்கன்னா அன்மியூட் ஆகும், நீங்கள் படிக்கலாம். வேற யாராவது படிக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுற சிம்பிள் கொடுங்க. ஆ எஸ் அபிஷேக், இப்போ நீங்கள் படிக்கலாம். அபிஷேக் படிக்கலாம், படிங்க. ரைட், ஓகே. இப்போ திரும்பவும் நாம் என்ன பண்ண போறோம்னா இதை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். யார் யாரெல்லாம் இன்னும் படிக்கலையோ அவங்க எல்லாமே எனக்கு இப்போ படித்து காமிக்க போகிறீங்க.